இந்த தேர்தலில் மீண்டும் பிரதமர் வேட்பாளராக narendra modi அவர்கள்தான்
உலகமே திரும்பி பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த இந்திய பிரதமராகவும் இருக்கிறார்.
மீண்டும் பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு.
இந்த ஜாதக நிலைப்பாடு சிறப்பான செயல்பாடு.
நடைபெறுகின்ற தேர்தலில் பிரதமராக மீண்டும் மோடி அவர்கள் அமர்வதற்கு சன் ஆஸ்ட்ரோ வலைத்தளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக ஜோதிட அரசியல் நண்பர்களை உங்களை வணங்கி வரவேற்கிறேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தளத்தின் வழியாக உங்களுக்குரிய பலன்களை கூறுவதுடன் வெற்றி பெற்றவர்களின் ஜாதகத்தை எடுத்து அலசி ஆராய்வதையும் ஒரு பணியாக மேற்கொண்டிருக்கிறோம். ஒரு உச்சத்தில் இருப்பவர்கள் அந்த இடத்திற்கு எப்படி வந்தார்கள், அதற்கு அவர்களுடைய ஜாதகம் எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு நல்கியது, இன்றைய தினம் அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், நாளைய தினம் அவருடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பதை ஒவ்வொருவருடைய பிறந்த ஜாதகத்தை கையில் எடுத்து அந்த பிறந்த நேரத்தில் கணிக்கப்பட்ட திசாபுத்தி, ராசி, நட்சத்திரம், லக்கினம், அமர்ந்திருக்கின்ற கிரகங்கள் எல்லாவற்றையும் கணக்கில் கொண்டு இவருடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ரீதியில் இப்பொழுது தேசமே திரும்பி பார்த்து கொண்டிருக்கின்ற, இந்திய நாடு பெருமளவில் நேசித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்களின் ஜாதகத்தை இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறோம். என்ன காரணம்னா, இந்த 2024 நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் வரப்போகிறது. இந்த தேர்தலில் இரண்டு அணியாக நின்று இந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்கு இரண்டு அணிகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரு மெகா கூட்டணி ஒரு பக்கம் உருவாகி இருக்கிறது. எந்த கூட்டணி வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்கிற அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம் தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. தேர்தல் நெருங்கி வருகிறது. இந்த தேர்தலில் மீண்டும் பிரதமர் வேட்பாளராக narendra modi அவர்கள்தான் அறிவிக்கப்படுவார் என்பது தெளிவாக தெரிகிறது. அதன் காரணமாகவே narendra modi அவர்களின் ஜாதகத்தை கையில் எடுத்திருக்கிறோம். அவருக்கு இந்த தேர்தல் நடைபெறுகின்ற நேரம் யோகமாக இருக்குமா? ஒரு இரண்டு தகவல்களை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து மோடி ஆதரவாளர்களும் பாஜகவினரும் தெரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த கிரக சஞ்சார நிலையை வைத்து தான் பேசிட்டு இருக்கோம். அப்போ இந்த சஞ்சார நிலைக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா தோஷங்களும் ஜாதகத்தில் ஏற்படுவது இயற்கை. நான் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற ஒரு தகவல் என்னன்னா, தோஷங்கள் இல்லை என்றால் ஒரு பிறப்பு என்பது இந்த பூமியில் நிகழவே நிகழாது என்பதை நான் சொல்லிட்டு வரேன். அப்போ கர்ம வினையின் அடிப்படையில் தான் ஒரு பிறப்பு இங்கே நிகழ்கிறது. என்னதான் உச்சத்தில் ஒருத்தர் போனால் கூட பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும்.
திருமண வாழ்க்கையில் தடை இருக்கும், சொந்த வாழ்க்கையில் வேறு விதமான தடைகள் இருக்கும், சில அவமானங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும், ஏதாகிலும் ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். முதல்ல ஒரு தகவலை ஏன் இங்கே சொல்ல வரேன்னா, இந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ நமது மரியாதைக்குரிய narendra modi அவர்களின் திருமண வாழ்க்கையை பற்றி உங்கள் அனைவருக்குமே தெரியும். அவர் இப்போ சன்னியாசி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த நிலை ஏன் அவருக்கு வந்தது? அவர் ஜாதகத்தை நான் கையில் எடுத்து பார்த்தேன். கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த குரு சனி இந்த இணைவு என்பது அவருடைய ஜாதகத்தில் இருக்கு. அந்த குரு சனி இணைவு என்பது பிரம்மகத்தி தோஷத்தை உண்டாக்கிடக்கூடியது. பிரம்மகத்தி தோஷம் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் தடைகள், திருமண தடைகள், முயற்சியில் தடைகள், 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 தடைகள் என்பது இருந்து கொண்டிருக்கும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து விருட்சிக லக்னம். அவர் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறாரு, 11ஆம் இடத்தில் கேது. அப்போ அது பித்ரு தோஷத்தை குறிக்கிறது. இங்கே ஆளுமை மிக்க ஜோதிடர்கள் தேசம் முழுவதும் இருக்கின்றார்கள். இந்த கருத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் இதற்கு முன்னதாக சில தகவல்களை சொல்லி அதற்கேற்ப பரிகாரங்கள் செய்யப்பட்டிருக்கிறது பிரதமர் அவர்களுக்காக. இந்த முறையும் ஒரு தகவலை சொல்லுகிறேன். தடைகளை உடைத்து அவர் வெற்றி பெறுவதற்காக ஒரு தகவலை சொல்லுகிறேன். ராமேஸ்வரத்திற்கு அவர் உறுதியாக செல்ல வேண்டும். காசிக்கு சென்று கொண்டிருக்கிறார். அதுவும் பித்ரு தோஷத்திற்குரிய ஸ்தலம்தான். ராமேஸ்வரத்திற்கும் ஒரு முறை சென்று பித்ரு தோஷத்திற்கு திலகோமம் செய்து கொள்வதன் வழியாக அவருடைய தடைகள் உடைப்படும் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பிரம்மகத்தி தோஷம். அதற்கு திருவிடை மருதூரில் உள்ள மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்தை சென்று பிரம்மகத்தி தோஷத்திற்கும் pariharam செய்து கொண்டார் என்றால் அவருக்கு எதிராக இருப்பவர்கள் மனம் மாறுவார்கள், எதிரிகள் இல்லாத நிலை உண்டாகும், அவர் நினைப்பதெல்லாம் நிறைவேறும் என்பது எடுத்த உடனே தகவலை சொல்லி வைக்கிறேன். சரி, இப்போ ஜாதகத்துல போவோம். இதுவும் ஜாதகத்தை வச்சு தான் பேசணும் போகிறோம். இந்த இரண்டு தோஷங்கள் இருக்கு. அதனால தான் அவர் என்ன சன்னியாசி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு போராட்டம் பிரச்சனை வந்துட்டே இருக்குது. இருந்தாலும் உலகமே வியக்குகின்ற வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தேசத்தை ஒரு அசுர சக்தி படைத்த தேசமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். அதை மறுப்பதற்கில்லை, எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. இந்த தேர்தல் இந்த மக்கள் அவருக்கு என்ன பரிசு கொடுக்க போறாங்க, வெற்றியை கொடுக்க போறாங்களா, இல்லை வேறு விதமான பலன்களை கொடுப்பார்களா என்று பார்ப்பது ஜாதகத்தை பார்க்குறோம். இப்போ முதல்ல அப்படி பார்க்க வருகின்ற போது விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறார் மோடி அவர்கள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்கினத்திலும் பிறந்திருக்கிறார். ரெண்டு தகவல் பார்த்தீங்கன்னா சனியுடைய சாரத்தை பெற்றிருக்கிறார். பொதுவா சனி பகவான் கொடுப்பதை எவராலும் தடுத்து விட முடியாது என்பது போலவே போன முறை அவர் பிரதமராகும் போது ஏழரை சனியுடைய காலகட்டம் அவருக்கு இருந்தது. நாங்கள் அப்போ அடித்து சொன்ன ஒரு தகவல், நிச்சயமா அவர் தான் பிரதமர்னு. என்னங்க ஏழரை சனியா இருக்கு, அவர் போய் பிரதமர் சொல்றீங்களான்னாங்க. அவர் பெற்றிருக்கின்ற ஸ்தான பலன், அந்த ராசியாதிபதி எந்த சாரத்தில் நிற்கிறார், அதையெல்லாம் பார்க்கணும், பார்த்து தான் முடிவு பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். கேந்திரத்தில் நிற்கிறார், சனி சாரத்தில் தான் சந்திரன் நிற்கிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி எப்படி இருக்காரு?
விருச்சிக லக்னம் தான், குருவுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய சக்தி படைத்தவராக இவர் இருக்கிறார். மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக இவர் இருக்கிறார். இது ஒரு பக்கம். எல்லாவற்றுக்கும் மேலாக தற்பொழுது நடைபெற்று வருகின்ற திசா புத்தி பார்த்தீங்கன்னா சந்திர திசையில சுக்கிர புத்தி. இந்த சந்திர திசை சுக்கிர புத்தி போகின்ற போது இவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த தேர்தல் இவருக்கு வெற்றி அளிக்குமா என்று பார்க்கின்ற போது சந்திரனுக்கு 11ஆம் இடத்தில் இப்பொழுது கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஜென்ம ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அதே 11ஆம் இடத்தில் தான், லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் தான் சூரியனுடன் இணைந்து கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ ஆளுமை மிக்க கிரகம் பார்த்தீங்கன்னா கேது மட்டும்தான். 9 கிரகங்களில் உச்ச பலமிக்க ஒரு கிரகம் வந்து கேது மட்டும்தான். கேதுவை மிஞ்சி எவராலும் பலன் கொடுத்து விட முடியாது. அப்ப 11ஆம் இடத்தில் இப்பொழுது கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் லக்கினத்திற்கும் ராசிக்கும். இரண்டாவது இவருடைய லக்கினத்திற்கும் ராசிக்கும் 10ஆம் இடத்தில் பார்த்தீங்கன்னா அது சூரிய பகவானுடைய இடம். ஆட்சி அதிகாரம், தொழில், ஜீவன் அனைத்திற்கு ஒரு இடம். அந்த ஜீவனாதிபதி அவரும் 11ல வந்து கேது கூட இணைகிறார். கேது என்பது ராகுடைய பார்வை அங்க இருக்கு. ஒரு அசுரத்தனமான வளர்ச்சி என்பது இந்த நபருக்கு இருக்க செய்யும், இந்த ஜாதகருக்கு இருக்க செய்யும். என்ன பார்த்தீங்கன்னா இப்போது மற்ற பார்த்தீங்கன்னா இப்போ 5ஆம் இடத்துல தான் ராகு இருக்காரு, 4ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு, 6ஆம் இடத்துல குரு இருக்காரு. இப்போ தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் மே மாதம் 1ஆம் தேதி ரிசல்ட் வருவதாக இருந்தால் குருவுடைய பார்வை 7ஆம் பார்வை இவர் ராசிக்கும் லக்னத்திற்கும் பதியும். இன்னும் சொல்ல போனா இப்ப குரு பார்வை எங்க இருக்குன்னா அவருக்கு 10ஆம் இடத்துக்கு இருக்கு. இப்ப குரு பார்வை 10ஆம் இடத்திற்கு இருக்கிறது, 12ஆம் இடத்திற்கு இருக்கிறது, 2ஆம் இடத்திற்கு இருக்கிறது. இதன் காரணமாக இந்த ஜாதகர் ஒரு வலிமை மிக்க மனிதராக உருவெடுத்திடக்கூடியவர் என்பதை மறுப்பதற்கு இல்லை. சந்திர பகவானுடைய ஆதிக்கம் என்பது இவருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சனி சாரம் பெற்றிருக்கிறார், குரு சாரம் பெற்றிருக்கிறார். இந்த குரு சனி தான் இவருடைய ஜாதகத்தில் விளையாடிக்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன எதிர்ப்புகள், போட்டிகள், பிரச்சனைகள் என்பது எதிரிகள் அளவில், மாற்று கூட்டணி அளவில் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த கூட்டணி கூட இந்த ஜாதகரை வீழ்த்த முடியாது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. நடைபெறுகின்ற தேர்தலில் இவர் தனித்து நின்றாலும் சரி, பாஜக கூட்டணியாக நின்றாலும் சரி, மீண்டும் பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு narendra modi அவர்களுக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ஜாதகத்தை பற்றி என்னுடன் இணைந்திருக்கின்ற சிவகுரு ரவி அவர்கள் அவருடைய பார்வையில் இந்த ஜாதகத்தை எப்படி பார்க்கிறார், மோடிக்கு என்ன யோகம் இருக்கிறது, மீண்டும் அவர் பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு உண்டா என்பதெல்லாம் அவருடைய கோணத்தில். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு பார்வைன்னு ஒன்று இருக்கும். அவங்க ராசியை பார்ப்பாங்க, லக்னத்தை பார்ப்பாங்க, திசை புத்தி பார்ப்பாங்க, ஒவ்வொரு கோணமுமா இருக்கும். அப்போ என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டேன், அவருடைய கருத்தை அவர் சொல்லட்டும்.
ஓம் நம சிவாய். சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி மற்றும் நண்பர்கள், ஜோதிட சொந்தங்கள், பரணிதரன் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். தற்போது மோடிஜி சார் அவர்கள், அதாவது அவரின் ஜாதகம் இந்திய பிரதமராக உள்ள இந்த அமைப்பின்படி இப்பொழுது எப்படி இருக்கிறது, இனி எப்படி கடந்து செல்லும், கிரகங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது, இவருக்கு என்ன செய்யும் என்பதை செயல் வடிவமாக சொல்கின்றேன். narendra modi அவர்கள் 17/9/1950 ஒரு ஞாயிற்றுக்கிழமையில பிறந்திருக்காரு. ஜென்ம நட்சத்திரம் அனுஷம், ஜென்ம ராசி விருட்சகம், ஜென்ம லக்னம் விருட்சகம். தற்போது அந்த லக்னத்தினுடைய அமைப்பின்படி சனி திசையில பிறந்திருக்காரு. இப்பொழுது சந்திர திசையில் சுக்கிர புத்தி 2024ஓட அந்த புத்தி முடியுது. அதுக்கடுத்து சூரிய புத்தி 2024 7வது மாதம் 27ஆம் தேதியோட 27/7/2024ஓட சுக்கிர புத்தி முடிந்து சூரிய புத்தி ஆரம்பிக்குது. இந்த சூரியன் அப்படி என்பது பலமான ஒரு அமைப்பு இவருக்கு. திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பாரத பிரதமர் ஜாதகப்படி இப்ப 150 கோடி மக்களின் தலையெழுத்தை தீர்மானிக்கும் 2024ஆம் ஆண்டின் பாராளுமன்றம் தேர்தல் இது. வெல்லப்போவது யார் அப்படி என்பது உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கு. இந்த நேரத்தில், இந்த வேளையில், இந்த 2024இன் படி லக்னத்திலேயே லக்னாதிபதியும் லக்னத்திலேயே செவ்வாய், அதாவது ராசி அதிபதியும் அவரே வரார். 9 கூடிய பாக்யாதிபதி சந்திரன் ராசியில் பலம் பெறுகிறார். இருவரும் இணைந்து சந்திரமங்கல யோகத்தை முதன்மையாக பலப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. கோணாதிபதிகள் பலம் பெறுவது, லக்னாதிபதிகள் இணைந்து செயல்படுவதுங்கிறது ஒரு ராஜ அமைப்பு ஒன்று. ரெண்டாவது ருசயோகம் சொல்லுவாங்க. அதாவது பூமியை பூமிக்காரகனாக பூமியை ருசயோகம் சொல்லக்கூடிய லக்னத்தின் உடைய சிறப்பு அம்சங்கள் அங்கே என்னன்னா, இந்த பூமியை ஆளக்கூடிய ஒரு தகுதி இவருக்கு உண்டு என்பதை கோடிட்டு காட்டுகிறது கிரக அமைப்புகள். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றுதான் இருக்கிறார். அதனால தான் இவருக்கு இந்த அமைப்புல வந்து உலகமே திரும்பி பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த இந்திய பிரதமராகவும் இருக்கிற உலக நாடுகளும் பிரமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இவர் மாபெரும் சக்தி படைத்தவராக இருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக கிரகங்கள் எடுத்துரைக்கிறது. ஒன்று, 2024 நடந்து கொண்டிருக்க இந்த 2024 பொது கோச்சாரத்தினுடைய நிலைப்பாட்டின்படி விருச்சக ராசிக்கு முதல்ல 3ல சனி இருந்தார். இப்போ வந்து 2023 கடைசியில தான் சனி பெயர்ச்சியாகி இப்போ தான் வந்திருக்கார். 24 இப்போ ரன்னிங்ல இருக்கு.
இது வந்து அர்த்தாசிரம சனின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் ஆட்சி தான் பெற்றிருக்கார். ஆனால் அர்த்தாசிரம சனி இல்லை. 4ன்னு சொல்லக்கூடிய இந்த சுகஸ்தானத்தினுடைய அமைப்பு பலமாக இருக்குது. அங்கே பகையாக இருந்தால் தான் சனியால் கெடுதல் சொல்ல முடியும். ஆனால் இங்கே வந்து 4ஆம் இடத்துல பலமாக இருக்கனால இங்கே பலகீனம் அப்படி என்பது அந்த வார்த்தைக்கு இங்கே இடம் இல்லை. ஒன்று 5ல் வந்து ராகு இருக்கார். இப்போ வந்து 4ல் சனி, 5ல் ராகு, 6ல் குரு. 6 என்பது சத்தியமாமுனி ஒரு ஆறிலே இரு காலிலே தலை பூண்டது அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அப்போ இந்த சத்தியமாமுனி அப்படி என்பது இவருக்கே இந்த தலை போச்சு அப்படின்ற அந்த அமைப்பெல்லாம் இதுல எடுபடாது. ஏன்னாக்கா 6ஆம் இடத்துல குருவே இருந்தாலும் அவர் வந்து 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ் அவருடைய சொந்த வீட்டையும் பார்த்திருக்கிறார். ராசிக்கு 2ஆம் இடம். அவர் ஜனனகால ஜாதகப்படி ராசியும் வருது, லக்னமும் அங்கேயே வருது. அதனால லக்னமும் ராசி இங்கே பலப்படுது. அதனால அவருடைய தன்மை இன்னைக்கும் புகழா இருக்கு. கேது வந்து ஜனன காலத்துல எங்க இருந்ததாரோ அதே கன்னி ராசியில தான் இப்ப கேது வந்திருக்கார். அப்ப ராசினுடைய அமைப்பும் லக்னவுடைய அமைப்பும் 11ஆம் இடம் சிறப்பா இருக்குது. சமயோசித்த புத்தி, அறிவு, ஞானம், அரசியலுக்கு தேவையான தூண்டுதல், இது எல்லாமே கேது பலப்படுத்திட்டு இருக்கார். அதில் எந்த உடைய மாற்று கருத்து இல்லை. ஜனனகால ஜாதகப்படி இப்ப இருக்கக்கூடிய இது தசா புத்தி சாதகமா இருக்கு. இதுல வந்து ருசயோகம் இங்க செயல்படுது. சூரியன் வந்து எப்படின்னா இந்த லக்னத்துக்கு 10 கூடிய தொழில் ஸ்தானாதிபதி, அரசியல் சார்ந்த ஆளுமை, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கனால வெளி தேசங்கள், வெளிநாடுகள், அந்த அமைப்பில் உடைய அமைப்புன்னு இது இந்த 2024 இவர் ராஜயோகத்தின் நிலைப்படி முத்திரை பதிப்பார். ஒன்று, லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல வந்து மாந்தி இருப்பதனால தைரியம், வீரியம், பராக்கிரமம் எப்பயுமே இவர்கிட்ட ஒரு அமைப்பு இருக்கு. சனியும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து 10ஆம் இடத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெறுவது ஒரு சிறப்பான இடம். 10ல ஒரு பாவி இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல 4 கூடிய சனியே 10ஆம் இடத்துல ஜனனகால ஜாதகப்படி சொல்றேன் பலமா இருந்து அங்க குருவையும் பார்க்கறனால குரு பார்வையும் சனி பார்வையும் ரெண்டும் கலந்து இருக்கிறதுனால சுகஸ்தானமும் பலம் பெறுது, தொழில் ஸ்தானமும் பலம் பெறுது. அப்ப தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னா சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய வீட்டுக்கு 2ல லாபஸ்தானத்துல பலம் பெறார். அப்ப அந்த சூரியன் என்பது அரசு, அரசு துறை, அரசினுடைய செயல்பாடு, அரசால் ராஜயோகம், மக்களுக்கு என்ன, இந்திய மக்களுக்கு என்னென்ன அமைப்பு கொண்டு வர்றது, இது எல்லாமே சூரிய செயல்பாடு நல்லா சிறப்பா இருக்கு. ஒண்ணு, பொருளாதாரம் நெருக்கடி இவரால் கிடையாது, இவரால் உருவாகும். அதாவது எப்படின்னா லாபங்கள் உருவாகும், பொருளாதார நெருக்கடி மறையும். ஒண்ணு, இந்த 2024 உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்க இந்த அமைப்பின்படி இவருடைய ஜாதகம் சிறப்பாக செயல்படும். இப்போதைக்கு இவருடைய ஜாதகம் இவருக்கு இணையாக எந்த ஒரு அமைப்பும் அங்கு இல்லாததால் இவருடைய செயல்பாடுகள் முதன்மையாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி தேர்தல் அறிவிக்கின்ற இந்த நாள் படி மற்ற அந்த அமைப்பு ஜாதகம் எப்படி இருக்கு, அந்த நேரத்தில் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற அந்த அமைப்பின்படி எப்படி இருக்கின்றது அப்பதான் நம்ம ஆளுமைக்கு ஏற்று அதை சரி செய்து பார்க்கப்படும். இதுதான் ஒரு விதி. இவரின் தற்போது உள்ள இந்த ஜாதக நிலைப்பாடு சிறப்பான செயல்பாடு. இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை ஐயா.
இப்போ ரெண்டு விஷயங்க. இப்போ இவருக்கு வந்து திசாபுத்தி பார்த்தீங்கன்னா சந்திர திசை சுக்கிரபுத்தி போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
ரெண்டாவது சனியுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர் இவர். பொதுவாக சனியுடைய ஆதிக்கத்தில் யார் பிறந்தாலும் தனித்துவமாக திகழ்வார்கள் என்பது, அழுத்தமானவர்களாக இருப்பார்கள் என்பது பொதுவான விதி.
பெருமைக்குரிய நட்சத்திரம் அனுஷம்.
அதுவும் பிறந்த லக்னத்தை பார்த்தீங்கன்னா, பிறந்த ராசி பார்த்தீங்கன்னா செவ்வாய். அது செவ்வாய்னா ஒரு இரும்பு மனிதனாக, ஒரு தளபதியாக, இந்த நாட்டை பாதுகாக்கின்ற ஒரு மனிதனாக இந்த மனிதர் உருவாகுவார்.
ஆமாம்,
மற்றவர்களுக்கு வழிகாட்டிடக்கூடியவர். செவ்வாய் வந்து லக்னத்திலையும் ராசியிலையும் ஆட்சியாகிறார். ராசியாதிபதி லக்னாதிபதி ஆட்சி பெறுகிறார்.
ரிசோயோகம்,
முடிஞ்சு போச்சு ஆச்சுங்களா. அது பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த 10ஆம் இடத்துல சனி தான் போய் உட்கார்றாரு. கேந்திரத்துல போய் இந்த கிரகங்கள் அமர்கின்ற போது அது பகை பெற்று இருந்தாலும் கேந்திர யோகத்தை கொடுத்தாகணும்.
ஜீவனஸ்தானம்,
அந்த 10ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா 11 லாபஸ்தானத்தில் உட்கார்றாரு. இப்போ யாரு? சூரியன்.
சூரியன்,
சூரியன் பொதுவாக வந்து 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சூரிய பகவான் அமர்கின்ற போது அந்த ஸ்தானங்களுக்கு யோகத்தை கொடுத்தாக வேண்டும் என்பது பொதுவான விதி.
உபஜயஸ்தானம்.
சரி, 11 போய் லாபஸ்தானத்துல போய் சூரியன் உட்காந்துட்டாரு, யோகத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லும் போது அங்க கேது போய் ஞான மோட்சக்காரருக்கான அவன் எப்படி யோகத்தை கொடுக்க விடுவான்னு பாத்தீங்கன்னா, அந்த கேது பகவானுக்கும் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது யோகத்தை கொடுத்தாக வேண்டும் என்பது பொதுவான விதி. இவர் ஒரு ஆன்மீகம் சார்ந்த மனிதனாக, ஆன்மீகம் சார்ந்த அரசியல்வாதியாக பிரகாசிக்கும் போது இவர் மற்றவர்களால் ஏற்கப்படுவார். இவருடைய காலகட்டத்தில் சரித்திர புகழ்மிக்க பல்வேறு நிகழ்வுகள் இந்த தேசத்தில் நடைபெறும்.
கண்டிப்பா
உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்ப ராமருடைய கோயில் வந்து இவருடைய பிரதமராக இருக்கும்போது தான் திறக்கப்பட இருக்கிறது.
இவருடைய கைங்கரியம்.
இந்த கைங்கரி இவருடைய ஜாதகம்.
கண்டிப்பா
அப்போ இந்த தேசத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீக உணர்வு, ஒற்றுமை எல்லாம் இப்பொழுதுதான் உருவாகி கொண்டிருக்கிறது, பரவி கொண்டிருக்கிறது. அது வந்து இந்த மக்கள் எல்லாருமே இவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மாற்றம் பெற்றிருக்கிறார்கள். ஒரு அமைதியான சூழ்நிலையும் தேசத்தில் இருக்கு, அதை மறுக்க முடியாது.
தேச ஒற்றுமை
எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பெரிய சக்தி என்னன்னா, இந்த அந்நிய நாடுகளால் இந்த தேசத்திற்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் ஏற்படாத அளவிற்கு இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற ஒரு சக்தியாக மோடி உருவெடுத்திருக்கிறார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
வரவேற்க வேண்டிய விஷயம்.
இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்கிற நேரம், முதல்ல ஒரு ஜாதகத்துக்கு பேசும்போது அதை பேசணும்.
அதான்
அப்போ தேர்தல் நடைபெறுகின்ற நேரம் ஏப்ரல் மாதமா இருக்கும்.
கண்டிப்பா
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராசியாதிபதி லக்னாதிபதி சனியுடைய மகரத்திற்கு சென்று அங்கே 3ஆம் இடம் அங்கே அமர்கின்ற போது இவருடைய முயற்சிகள் வெற்றியாகும்.
கண்டிப்பா
அது சித்திரை மாதம் 1ஆம் தேதி அந்த ஏப்ரல் மாதம் கட்டும்போது அது சூரிய பகவான் 6ஆம் இடத்துக்கு போறார்.
அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக
எப்போ அப்போ எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தி மோடிஜி என்ற இந்த இவருடைய ஜாதகத்திற்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு இவரை எதிர்ப்பவர்கள், அரசியல் ரீதியாக எதிர்ப்பவர்கள் காணாமல் போவார்கள், தோல்வியடைவார்கள்.
14
இன்னொரு விஷயம் சொல்லலாம்.
பலம் இழந்து.
என்ன சொல்லனா, ஒரு பெரிய பரபரப்பும் பதட்டமும் இருக்கும். ஏன் பரபரப்பு பதட்டம்னா, சனியுடைய வீட்டுல போய் செவ்வாய் உட்கார்றாரு.
கண்டிப்பாக
அப்போ இவன் ஒரு மந்தக்காரகன், இவன் ஒரு சுறுசுறுப்பானவன். ஆனா இவர் அந்த ரெண்டு தன்மையும் பெற்றவராக தான் இவர் இருக்காரு. யாருக்காரு? செவ்வாயுடைய தன்மையும் இருக்கு, சனியுடைய தன்மையும் இருக்கு. இந்த நாட்டுல பேரிடர்கள் நிகழ்வதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை நிகழும்போது நடக்குது.
கண்டிப்பாக
பெரிய மழை, பூகம்பம், நில அதிர்வுலாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை தான். இப்போ 3ஆம் இடத்துல போய் சனியுடைய வீட்டில் உட்கார போறாரு. பெரிய நாட்டுல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்மறையான சம்பவங்கள் நடப்பது போல் தோற்றம்
உச்சபலமாக இருக்கார்ல.
அளித்தாலும் இவரை வீழ்த்த முடியாது என்பது இந்த ஜாதகத்தில் உள்ள பலன்.
கண்டிப்பாக.
நடைபெறுகின்ற தேர்தலில் பிரதமராக மீண்டும் மோடி அவர்கள் அமர்வதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லி எங்களுடைய கணக்கினை இங்க சமர்ப்பித்திருக்கோம். இதை பற்றி யார் எந்த விமர்சனம் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் அதற்கு பதில் சொல்வதற்கும் நான் தயாராகவே இருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நம சிவாய.